நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நேர மேலாண்மை என்கிற ஒரு தலைப்பில் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நேர மேலாண்மை அப்படின்னு சொல்லக்கூடியது சொன்ன உடனே தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஆசிரியர் தொழிலில் இருக்கோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த உலகத்திலேயே நேர அடிப்படையில் கொஞ்சம் சரியாக பயன்படுத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எத்தனை தொழில்கள் இருந்தாலும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய நண்பர்கள் மட்டும்தான் கொஞ்சம் நேர மேலாண்மையை ஓரளவுக்கு கடைபிடிக்கக்கூடியவர்கள். நம்ம சரியான நேரத்திற்கு கல்லூரிக்கு போவது, சரியான நேரத்திற்கு பள்ளிக்கு போவது, சரியான நேரத்திற்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போவது, இது எல்லாமே ஒரு வகையான நேர மேலாண்மை தான். ஆனால் இந்த எல்லா வகையான நேர மேலாண்மைகளையும் சரியாக கடைபிடிக்கிற நாம நம்மளுடைய போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு அதை சரியாக பயன்படுத்துகிறோமா? ஒரு திருமணத்துக்கு போகிறோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என்ன ஆடை உடுத்தலாம், எந்த நேரத்துக்கு போகலாம், கூட யார் யாரெல்லாம் வருவாங்க, அந்த நிகழ்ச்சி எந்த இடத்துல நடக்குது, அது மண்டபத்தில் நடக்குதா, வீட்டில் நடக்குதா, இங்கிருந்து யார் யாரெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம், எந்த குழந்தைக்கு எக்ஸாம் இருக்குது, யாருக்கு எக்ஸாம் இல்லை, சின்ன பையனை கூட்டிகிட்டு போகலாமா, பெரிய பையனை கூட்டிகிட்டு போகலாமா, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகலாமா, இல்லை ரெண்டு பேரையும் விட்டுட்டு கணவன் மனைவி மட்டும் போயிட்டு வந்துடலாமா, அப்படி போகும்போது எதில் போகலாம், காரில் போனால் கௌரவமாக இருக்குமா, அல்லது நம்ம வந்து ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க அது சரியாக இருக்குமா அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணுறோம். ஒரு திருமண வீட்டிற்கு போவதற்கு அல்லது ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போவதற்கே இவ்வளவு தயார் செய்கிற நாம் அடுத்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதே போல் நம்மளுடைய கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி வைக்கிறாங்க, ஒரு ஆண்டு விழா வைக்கிறாங்க. அந்த ஆண்டு விழாவிற்கு பெரும்பாலும் துறைத் தலைவர்கள் ஒரு கூட்டம் போடுவாங்க. என்ன கூட்டம் போடுவாங்க? யார் யாருக்கு என்னென்ன கமிட்டி கொடுக்கலாம், யார் ஸ்டேஜ் கமிட்டி பார்த்துக்கிறாங்க, யார் வந்து ஸ்டூடெண்ட் கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு கமிட்டி பார்த்துக்கிறாங்க, யார் ஃபோட்டோகிராஃபி பார்த்துக்கிறாங்க, யார் ஃப்ரெஷ்ஷுக்கு நியூஸ் கொடுக்குறாங்க, யார் வந்து கோலம் போடுறாங்க, யார் வரவேற்பு குழுவில் நிற்கிறாங்க, யார் தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க, யார் வந்து நாட்டுப்பண் பாடுறாங்க, சீஃப் கெஸ்ட்டை யார் போய் வரவேற்கிறாங்க, சீஃப் கெஸ்ட்டை ஹோட்டல்ல இருந்து இங்கே காலேஜ் வரைக்கும் கூட்டிகிட்டு வர்றது யார், அதே போல் பிரின்ஸிபால்கிட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்துறது யார், அதே போல் இந்த சீஃப் கெஸ்ட்டோட பயோடேட்டா வாங்குறது யார், இந்த மாதிரி பல வகையான கமிட்டி வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஃபார்ம் பண்ணுவோம். தனியார் பள்ளிகளில், தனியார் கல்லூரிகளில் நம்ம பணிபுரியக்கூடிய நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு முன்னால் எத்தனை மீட்டிங் போடுறோம், எத்தனை கூட்டம் போடுறோம்.
எவ்வளவு ஆசிரியர்களோட பேசுகிறோம், எவ்வளோ கிராஸ் செக் பண்ணுறோம். நீங்கள் இதை சரியாக பண்ணிட்டீங்களா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய ஐடியா சொல்லுங்கள், நீங்கள் எப்படி பண்ண போகிறோம், ஸ்டூடெண்ட்டை வந்து டிசிப்ளின் கமிட்டியில் யார் இருக்காங்க, ஸ்டூடெண்ட் அங்கே ஏதாவது சத்தம் போட்டு போகிறாங்க, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் யார் பார்க்குறது, வேர்ட் ஆஃப் thanks வந்து சின்னதாக இருக்கணும், வரவேற்புரை சரியாக இருக்கணும், சேர்மன் வரும்போது இந்த மாதிரி பொக்கே கொடுக்கணும், இவருக்கு இந்த மாதிரியான ஒரு சால்வை போத்தணும், இந்த சால்வைக்கும் அந்த சால்வைக்கும் வித்தியாசம் இருக்குது, வரக்கூடிய சீஃப் கெஸ்ட்டுக்கு மொமெண்ட்டை யார் வந்து பார்த்துட்ருக்கீங்க, இவ்வளவும் நாம் நம்ம பள்ளிகளில் கல்லூரிகளில் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள். ஒரு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு இவ்வளவு யோசிக்கிற நாம, ஒரு திருமண நிகழ்வுக்கு போவதற்கு இவ்வளவு சரியாக திட்டமிடுகிற நாம, ஒரு போட்டித் தேர்விலே வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு திட்டமிடுகிறோம் என்கிற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் உங்கள் முன்னால் வைத்து கொண்டிருக்கிறேன். நிறைய நண்பர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஏதாவது ஒரு காரணத்தை தேடுகிறார்கள். என்ன காரணம் சொல்லலாம்? இன்று தேர்வு எழுதலை, சரியான நேரத்துக்கு தேர்வு எழுதலை, தேர்வு எழுதலைன்னா என்ன காரணத்தை சொல்லலாம்? யாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாம்? நமக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாமா? அல்லது நம்ம கூட இருக்கக்கூடியவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாமா? இல்லை நம்ம பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாமா? இல்லை காலேஜில் இல்லாத ஃபங்க்ஷனை இருக்கிறதா சொல்லலாமா? நேற்று ஒரு நாள் நம்ம படிக்கலை, அந்த படிக்காமல் போனதுக்கு கண்டிப்பாக இவர் கேட்பார், ஏன் மார்க் குறைஞ்சுன்னு கேட்பார். அந்த குறைஞ்ச மார்க்குக்கு என்னென்ன காரணங்களை தேடலாம் என்பதற்காக நாம் காரணங்களை தேடுகிறோமே தவிர, ஏன் எழுதவில்லை, இதை எழுதியிருந்தால் என்ன, எழுதினால்தானே வந்து அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர முடியும் என்கிற அந்த நேர்மறையான காரணங்களை நம்மளுடைய ஆசிரியர் சொந்தங்கள் தேடுவது இல்லை. ஒருவேளை என்ன சார் நீங்கள் இவ்வளோ குறை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஆசிரியர்களிடம் மிக சிறந்த நேர மேலாண்மை இருக்கிறது. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களுக்கு உழைப்பதில் மட்டும் அவ்வளவு அக்கறை காட்டுகிறார்கள், நமக்கான பணிகளிலே மட்டும் ஏன் இவ்வளவு தோய்வு, அந்த தொய்வு அப்படின்றதான் என்னுடைய முதல் கேள்வி. அப்போ அடுத்தவர்களுக்கு நாம் எண்பது சதவீத உழைப்பை கொட்டுகிறோம் என்று சொன்னால், நமக்கு நாம் நூறு சதவீத உழைப்பை கொண்டு போய் கொட்டினால்தானே நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி யோசிக்காம நமக்கு இதில் என்ன இருக்கிறது, நாம் இதில் எப்படி கற்றுக்கொள்ள போகிறோம், இந்த டெஸ்ட்டை எப்படி அணுக போகிறோம், இந்த வகுப்பை எப்படி அணுக போகிறோம், இந்த வாரத்தில் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் வகுப்பு வந்து தவறி போய்விட்டதே, அந்த அரை மணி நேர வகுப்பை எந்த நேரத்தில் நாம் சரிகட்ட போகிறோம், இந்த வாரத்தில் ஒரு தேர்விலே நாம் நாற்பது மார்க்குக்கு கீழே வந்து விட்டோமே, அந்த தேர்வை எப்படி அடுத்த தேர்விலே அந்த நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்களை எப்படி தொடப்போகிறோம், இதற்கு நாம் திட்டம் போடுகிறோமா? இந்த பாட புத்தகத்தில் இந்த யூனிட்டுக்கு நம்மக்கிட்ட கொஞ்சம் பாடக்குறிப்பு கம்மியாக இருக்குது, இது நமக்கு போதாது, இன்னும் வேற என்ன இருக்குது, யார்கிட்ட பேசணும், ஆசிரியர்கிட்ட எப்போ பேசுறது, எந்த நேரத்தில் பேசினா அவர் ஃபோன் எடுப்பார், அப்போ எந்த நேரத்தில் எதை செய்யணும், காலையில் எந்திரிச்ச உடனே இன்றைக்கு நம்ம படிக்க வேண்டிய பாடப்பகுதிகள் என்னென்ன, இது எல்லாமே நம்ம திட்டம் போட்டிருக்கிறோமா, சரியாக திட்டம் போடுறோமா அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசிங்க. நேர மேலாண்மையில் இன்றைக்கி நான் திரும்பவும் சொல்கிறேன், முன்னுரையில் சொன்னதை முடிவுரையில் திரும்பவும் சொல்கிறேன். இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சமூகம் நம்மளுடைய ஆசிரியர் சமூகம். எல்லாவற்றையும் பர்ஃபெக்ஷனாக செய்யக்கூடிய, முழு திருப்தியோடு செய்யக்கூடிய ஒரு சமூகம், சுயநலம் பாராமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் நம்மளுடைய ஆசிரியர் சமூகம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே ஆசிரியர் சமூகம் அடுத்தவர்களுடைய பிள்ளைகளுக்கு காட்டுகிற அக்கறையில், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு காட்டுகிற அக்கறையில் ஒரு சதவீதமாவது நமக்கும் காட்டிக்கொள்ள வேண்டும், நம்மளுடைய வருங்காலத்திற்கும் அந்த அக்கறை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. அநேகமாக எல்லோருக்கும் சார் அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனால் இது நமக்கு நாமே பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம், சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த சுய பரிசோதனையை நாம் சரியான நேரத்தில் செய்ய தவறிய காரணத்தினால்தான் இன்னமும் நாம் தனியார் பள்ளிகளிலேயும் தனியார் கல்லூரிகளிலேயும் இன்னும் குப்பை கொட்டு கொண்டிருக்கிறோம். எனவே அதிலிருந்து விடுதலை பெறுங்கள், சுயமாக சிந்திக்க ஆரம்பியுங்கள், சுயமாக யோசிக்க ஆரம்பியுங்கள், நமக்கான நேர மேலாண்மையை சரியாக பயன்படுத்துங்கள் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் கீழே இருக்கக்கூடிய இந்த லைக் பட்டனை ஒரு முறை கிளிக் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து ஆசிரியர் சொந்தங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.